அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உங்களுக்கு முன்னோர்களின் சாபம் இருப்பதை கண்டறிவது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முன்னோர்கள் சாபம் இருக்கின்றதா என்று அறிய ஜாதகத்தில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை அல்லது சனி இருக்கும் வீட்டிலிருந்து நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பது போன்ற ஜோதிட குறிகள் தொடர்ந்து உங்களுக்கு உடல்நலக்குறைவு, பணத்தடை, குடும்பத்தில் சண்டை, குழந்தை பாக்கியம் இல்லாமை போன்ற பிரச்சனைகள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டில் தடை போன்றவை அறிகுறிகளாக இருக்கின்றன. இதனை கண்டறிய ஜோதிட ஆலோசகரை பெறுவதும், அதாவது ஜோதிட ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுவதும், திதி கொடுக்காமல் இருப்பதும், பெற்றோரை மதிக்காமல் இருப்பதும் போன்ற காரணங்களால் உங்களுக்கு பித்திருக்கள் தோஷம் ஏற்படுவதை உணர்வது முக்கியமாகும். முக்கியமாக ஜாதகத்தில் சனி மற்றும் செவ்வாய் இணைந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சனி இருக்கும் ராசிக்கு நான்காம் வீட்டால் செவ்வாய் இருப்பதை உறுதிப்படுத்தலாம். சனி இருக்கும் வீட்டிலிருந்து ஆறாம் இடத்தில் புதன், சந்திரன், சூரியன் போன்ற கிரகங்கள் இருப்பது குலதெய்வ சாபத்தின் கண்டிப்பான அறிகுறிகளாகும். குடும்பத்தில் இதனை அறிந்து கொள்ள குடும்பத்தில் தொடர்ச்சியான பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் கடும் மன வேதனையை அனுபவித்தல், இதெல்லாம் குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமையிலும், குலதெய்வத்தின் அருள் எதற்காக இல்லாமல் போகிறது என்றால் பித்திருக்களுடைய சாபம் இருந்தால் குலதெய்வத்தின் அருள் சற்று தாமதமாகவே கிடைக்கும். பொருளாதார தேக்கம், பணத்தடை, அடிக்கடி உடல்நல குறைவு ஏற்படுவது, எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்காமல் போய்க்கொண்டே இருப்பது, இது எல்லாம் பெரியோர்களுடைய சாபமாகும். முன்னோர்களுக்கு திதி சிதார்த்தம் செய்யாமல் இருப்பது பித்ருதோஷத்தை வழிவகுக்கின்றன. முற்பிறவியில் பெற்றோரை கவனிக்காமல் அவர்களை பேணாமல் இருப்பது பெற்றோர்களுடைய சாபத்தை ஏற்கிறது. அதனால் நமக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காது. குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்யாமல் இருப்பதும் குலதெய்வ சாபத்திற்கான ஒரு அறிகுறியாகும். ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை காட்டி சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது பிற கிரக நிலைகளை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பே அதாவது குடும்ப பெரியோர்களிடம் பேசி முன்னோர்கள் குறித்து, குறிப்பாக திதி பரிகாரங்கள் செய்யாமல் விட்டது குறித்து விசாரிப்பது, இதனையெல்லாம் தெரிந்து கொண்டு உங்களுக்கு பெரியோர்களுடைய சாபம் இருக்கின்றனரா என்று அறிந்து கொண்டுதான் மற்ற வேலையை ஈடுபட வேண்டும்.
முக்கியமாக பித்ருக்கள் சாபம் நம்முடைய குடும்ப வளர்ச்சியையும் ஆன்மீகத்தையும் முக்கியமாக நம்முடைய உடல் நலத்தையும் முக்கியமாக பாதித்துவிடும். முன்னோர்கள் சாபம் உள்ள பல குடும்பங்களில் எந்த செயல் செய்தாலும் சற்று தாமதமாகவும் தடைகளாகவும் அதில் சண்டை சச்சரவுகளாகவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். முக்கியமாக இல்லங்களில் எந்த சுபகாரியங்களும் கண்டிப்பாக நடைபெற வாய்ப்பே இருக்காது. எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு, பொருளாதார தடை, நிம்மதியே இருக்காது. பெரியவர்களுக்கு ஒரு ஆரோக்கிய பாதிப்புகள் கண்டிப்பாக வந்து கொண்டு அவர்களை சீர்குலைக்கும். யார் கொடுத்த சாபமோ இப்படி என் வாழ்க்கை இருக்கின்றதரே என்று புலம்பி நம்மில் பலரும் புலம்புவதை கேட்டிருப்போம். இதற்குரிய தீர்வு என்ன என்பதை தெரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். முற்காலத்தில் முனிவர்கள் கோபத்தினால் சாபம் கொடுத்தனர். ஆனால் இந்த காலத்தில் மனிதர்களே சாபம் கொடுக்கின்றனர். ஒருவரின் சுய ஜாதகத்தினை ஆராய்ந்து பார்த்தால் தான் எந்த சாபத்தினால் பாதிக்குள்ளப்பட அதாவது எந்த சாபத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை தெரியும். அதனை கண்டறிந்து அதற்குரிய பரிகாரங்களை செய்தால் துன்பத்திலிருந்து விடுதலை பெற முடியும். ஜோதிடத்தின்படி ஒருவரது ஜனன ஜாதகத்தில் சனி பகவானும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அல்லது செவ்வாய் இருக்கும் ராசிக்கு நான்காவது ராசியில் சனி இருந்தால் அவர்களுக்கு முன்னோர்கள் சாபம் பலமாக இருக்கின்றது என்று அர்த்தமாகும். சில சாபங்களையும் அதற்குரிய பரிகாரங்களையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது பித்ருக்களுடைய சாபத்திற்கான பரிகாரம் என்னவென்றால், நம் மூதாதையர்களுக்கு சரிவர திதி சிதார்த்தம் செய்யாதிருந்தால் அதனால் ஏற்படுவதே பித்ருக்களுடைய சாபம். இந்த சாபம் நீங்க அவர்களுக்கு இறந்த திதியில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். திதி தெரியாதவர்கள் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். தொடர்ந்து செய்து வருவதன் மூலமே இந்த சாபத்திலிருந்து நம்மால் வெளிவர முடியும். குறிப்பாக பித்ருக்களுடைய சாபத்தை நீங்கள் முக்கியமாக நிவர்த்தி விடலாம். அடுத்ததாக சுமங்கலி பெண்களுடைய சாபம். சுமங்கலி சாபம் விலக அதிகார நந்தியை அதாவது அதிகார நந்தியை திருதிய திதியில் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யதான் உங்களுக்கு சுமங்கலி பெண்களுடைய சாபம் நீங்கும். அடுத்ததாக சகோதர சாபமாகும். சகோதர சாபம் விலக அஷ்டமி திதியில் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய சகோதரருடைய சாபம் விலகும். குறிப்பாக விஸ்வரூப நந்தி மற்றும் திசை மாறிய நந்தியை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் எளிதில் விமோச்சனம் கண்டிப்பாக பெற முடியும். அடுத்ததாக பெற்றோர்களுடைய சாபம். பெற்றோர்களால் ஏற்படும் சாபங்கள் விலக பிரதமை திதியில் சண்டிகேஸ்வரருக்கு சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டும். அவர் எப்பொழுதும் தியானத்தில் இருப்பவர் என்பதனால் அதற்கு முன்னறிவிப்பாக மூன்று முறை அவரது சன்னதியில் மெதுவாக கைத்தட்டி அதன் பிறகு தகவலை எடுத்துரைத்து பிறகு அபிஷேகம் செய்வது நல்லதாகும். அடுத்ததாக குரு என்று அழைக்கப்படும் ஆசிரியர் சாபம், அதாவது நமக்கு பாடம் கற்பிக்கும் குருவின் சாபம் விலக சப்தமி திதியில் துவார பாலகர்களை வணங்க வேண்டும். இது போன்ற மற்ற சாபங்களுக்கும் ஏகப்பட்ட பரிகாரங்கள் உள்ளன. அவற்றை செய்தால் நிச்சயமாக சாப விமோச்சனம் என்பது உங்களுக்கு கிடைக்குமாகும். குறிப்பாக முன்னோர்களின் சாபம் உங்களுக்கு இருப்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய அதாவது அதற்குரிய பரிகாரங்களை செய்ய வேண்டும். முன்னோர்கள் சாபம் உள்ள பல குடும்பங்களில் எந்த ஒரு செய்தல் செய்தாலும் அது கண்டிப்பாக தாமதங்களும் தடைகளும் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி சீர்குலைக்கும். வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியம் நடைபெறாது. எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் பிரச்சனை இருந்து கொண்டு நிம்மதியே இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் ஆரோக்கிய பாதிப்புகள் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.